யம் தெவம் நிர்மலஸ்படி ஆகிரும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகேசு எங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் குரு பெயர்ச்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலாம் குரு பகவான் ரிஷபராசியில் மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்திலிருந்து மிருகசீரிஷம் மூணாம் பாதத்திற்கு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சித்த யோகம் கொண்ட நாளில் சுவாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய சந்திரன் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கிற அன்னிக்கு மிருகசீரிஷம் ரெண்டிலிருந்து மிருகசீரிஷம் மூன்றாம் பாதத்திற்கு அதாவது ரிஷவராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாளர் சரி குரு பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுது பார்த்தேலையானால் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கை சுவர்களிலே முதன்மை சுவர்னு சொல்லக்கூடியவர் குரு நூறு சதவீதம் அவர் இருந்த இடத்தையும் சரி பார்த்த இடத்தையும் சரி எப்பொழுதுமே பலப்படுத்தக்கூடியவர் பொதுவாகவே சில கிரகங்கள் பார்த்தா அந்த இடம் போகும்னு சொல்லுவோம் ஆனால் இவர் பார்த்தா அந்த கிரகங்கள் சுபப்படும் அதனால அதீத சுபர்னு சொல்லக்கூடியவர் அதனால பார்த்தலையானால் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது குரு அப்படின்னு சொல்லக்கூடியவரை வந்து பொன்னன் அப்படின்னு சொல்லுவார் அதை தவிர ப்ரஹஸ்பதி அப்படின்னு சொல்லுவா அதனால் குரு அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாவற்றையும் அவருடைய அருளால் மட்டுமே எல்லா விஷயங்களும் போகக்கூடியது குருவுக்கும் புதனுக்கும் பெரிய வித்தியாசம் என்னென்னா புதன் அறிவு காரகன் அறிவு சம்பந்தப்பட்ட கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பண்ணக்கூடிய விஷயங்கள் புதன் மூலியமாக வரும் ஆனால் குருவின் அருள் இருந்தால் மட்டும்தான் அந்த உபயோகத்தை அந்த படித்த படித்த வித்தையை உபயோகப்படுத்தக்கூடிய தன்மையை உபயோகப்படுத்தக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு ஞாபகம் வரும் அதனால தான் குருவின் பார்வை எந்த காலகட்டத்திலும் உங்களுக்கு ஏற்றது குருவின் ஆசிர்வாதங்கள் ரொம்பவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லக்கூடியது சரி குருவை பற்றி சொல்லும் பொழுது பார்த்தேனால் அவர் பொன்னன்னு சொல்லுவோம் அதை தவிர வந்து அவர் ப்ரகஸ்பதின்னு சொல்லுவோம் தேவகுருன்னு சொல்லுவோம் இருக்கும் கிரகங்கள் ஒம்போது கிரகங்கள் அந்த ஒம்பது கிரகங்களில் வந்து ஏழு கிரகங்களை சொல்லுவோம் ரெண்டு கிரகங்கள் அதாவது ராகுக்கேத்துன்றது ஒரே உடலில் ரெண்டு தலையும் வாலாகவும் இருக்கிறதுனால அது சாயா கிரகங்கள் ஒரு இது அதாவது நிழல் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஏழு கிரகங்களிலும் சூரியன் சந்திரனை விட்டால்னா அஞ்சே அஞ்சு கிரகம்தான் அந்த அஞ்சு கிரகங்கள்லேயும் மிகவும் முதன்மையான மிகவும் பெரிய இருக்கக்கூடிய கிரகமானது நம்மளுக்கு கிட்டத்தட்ட கொஞ்சம் அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகம் அவருடைய பிரதிபலிப்பினால் நமக்கு ரெண்டரை மடங்கு சுப பலன்கள் சூரியனுடைய ஒளி சக்தி நம்மளுக்கு வரும் அதனால் அதீத சுபம் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் என்று சொல்லக்கூடியது சரி இப்போ குருவின் பார்வை அப்படின்னு பார்த்தா பொதுவாகவே எல்லா கிரகங்களும் ஏழாம் பார்வை அப்படின்றது சம சப்தம நூற்றி எண்பது டிகிரி பார்வைகளை பார்க்கும் ஆனால் குருவிற்கு விசேஷ பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் உண்டு அதாவது அவர் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தையும் சுமப்படுத்துவார் ஒன்பதாம் இடத்தையும் சுமப்படுத்துவார் மேலும் பார்த்த இந்த குரு பகவானுக்கு காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது ராசியும் பன்னெண்டாவது ராசியும் கொடுக்கப்பட்டிருக்கு இதில் என்ன விசேஷம் அப்படின்னா பாக்யஸ்தானத்தின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் குரு அதாவது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் எந்த ஒரு விஷயத்திலும் தடங்கள் இல்லாமல் பாக்கியங்கள் கிட்டணும் அப்படின்னா செல்வங்களாக இருக்கட்டும் படிப்பனாக இருக்கட்டும் எந்த ஒரு விஷயம் நல்ல மனைவி இல்லாள் அதை தவிர நல்ல இல்லம் அதை தவிர குழந்தை பிராப்தி எல்லா விஷயத்துக்குமே பாக்ய பாக்யம் கிடச்சிருக்குன்னு சொல்லணும்னாலே அதுக்கு குரு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல வலுப்பெற்று லக்னத்திற்கு இருக்கணும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்ததே ஆனால் உங்களுக்கு பெரிய ஏற்றம் கொடுப்பார் குருவை பார்த்தாலே ஆனால் பன்னெண்டாம் இடத்தையும் அவரே அவருடைய அவ காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாம் இடமான மீனமும் குரு பகவானுக்கு உண்டானது எப்பொழுதுமே பன்னெண்டாம் இடம்னு ஸ்தானத்தை சொல்லுவோம் அதை தவிர வந்து தூக்கஸ்தானத்தை சொல்லுவோம் இதெல்லாம் வந்து குருவினுடைய நல்ல இது பார்வையோ இருந்தோ இருந்தாரே ஆனால் உங்களுக்கு சுப செலவுகள் வரும் நல்ல தூக்கம் வரும் உடல் நாகு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இதெல்லாம் வந்து குருவினுடைய பார்வையோ குரு இருந்தாலோ வரக்கூடியது சரி குரு பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்த இல்லையானால் அவருக்கு குரு அணி அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் சந்திரன் செவ்வாய் மற்றும் குரு இவர்கள் நாலு பேர் ஒரு அணியாகும் இவர்கள் வந்து அருள் அணி அப்படின்னு சொல்லக்கூடியதாகவும் பொருள் அணின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கரனுடைய அணியாக சுக்ரன் புதன் சனி மற்றும் ராகுகேது இவர்கள் ஐந்து பேரும் வந்து ஒரு அணியாகவும் இருக்கக்கூடியது அதனால் குரு வந்து அதீத சுபத்துவர் நூறு சதவிகித சுபத்துவர் குரு அதற்கு அடுத்து சற்று கம்மியாக அதாவது எண்பது சதவீதம் எழுபத்தஞ்சி சதவீதம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சுக்ரன் சிறந்தவர் அதே போல் பார்த்த அதீத சுபத்துவம் கொண்டவர் வந்து பௌர்ணமி சந்திரனும் தனித்த புதனும் சொல்லுவார் மிச்சவா எல்லாருமே வந்து பாவர்கள்னு சொல்லக்கூடியது சந்திரன் வந்து பௌர்ணமி சந்திரன் அதாவது வளர்பிறை சந்திரனோ பௌர்ணமி சந்திரனோ சுவராக கொள்ளக்கூடியது அதுவும் வந்து அமாவாசையிலேருந்து வளர்பிறைன்னு பார்த்தேன்னா ஒரு ஆறு நாள் ஏழு நாளைக்கு பார்த்தேன்னா உங்களுக்கு வெளிச்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அதனால் அந்த காலகட்டத்தில் சந்திரனை எடுத்துக்க மாட்டான் சரி இப்போ குருவை பொருத்தி பார்க்கும்பொழுது குருவினுடைய ஸ்தலங்கள் எல்லாருக்கும் தெரியும் குருவினுடைய காரகத்துவம்னு சொல்லக்கூடியது வந்து பணம் வரணும் அப்படின்னா குரு நல்லபடியாக இருக்கணும் குரு நல்ல இடத்துல இருந்து உங்களுடைய ராசியோ லக்னத்தையோ பார்த்தாரையேனால் ரெண்டாவது ஸ்தானத்தை பார்த்து பதினொன்றாவது ஸ்தானத்தை பார்த்தாரையானால் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது பொதுவாகவே குருவை நம்ம வந்து தன காரகன் அப்படின்னு சொல்லுவோம் ஜோதிட சாஸ்திரத்தில் தன காரகன் அது தவிர குருவுக்கு வந்து பார்த்த இலையானால் புத்திர காரகன் இந்த ரெண்டும் வந்து காரகத்துவத்திலே வரும் அதனால் ஒரு ஜாதகத்தில் குருவினுடைய வலுத்தன்மை உங்களுக்கு அடுத்த சந்ததியினர் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா குரு நல்ல வலுத்திருந்து குருவினுடைய ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக இருக்கணும் அதனால் காரகத்து ஒன்று பார்க்கும்பொழுது புத்திர காரகத்தை சொல்லுவார் அஞ்சாவிடம் அஞ்சாமிடத்தின் அதிபதி மற்றும் குரு இவர்கள் மூன்று விஷயங்கள் மூன்று பேரும் வந்து ஒரு ஜாதகத்தில் நல்லபடியில் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு அதாவது புத்திர இருக்கும் சந்தானம் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அப்படின்றது தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது அதே மாதிரி தன காரகன்னு சொல்லக்கூடியவரும் குரு அதனால் இந்த ரெண்டுத்துக்குமே காரகத்துவம் அவருது அதனால் மிச்சப்படி நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணாலும் இந்த ரெண்டு விஷயத்தில் ரொம்பவும் முக்கியமாக இருப்பார் இதை தவிர பார்த்த இல்லையானால் குருவுக்கு உண்டான மரம்னு சொல்லக்கூடியது அரச மரம் அரச மரத்தை குருவுக்கு உண்டான மரம் என்ன அரச மரத்தில் பார்த்தாள்னா ஒரு பகுதி வந்து விஷ்ணுவும் ஒரு பகுதி வந்து சிவனாகவும் சொல்கிறா வேறு பகுதி வந்து பிரம்மாவாகவும் சொல்கிறார் அதனால் அரச மரத்தின் முழுவுமே மும்மூர்த்திகள் இருக்கிறதாகவும் அது குருவினுடைய ஆளுமையில் இருக்கிறதாகவும் சொல்லக்கூடியது எல்லோருக்குமே சுபராக ஒரு குரு அதுதான் ரொம்ப பெரிய விசேஷம் யாருக்குமே தீங்கு செய்ய மாட்டார் ஒரு நல்லது பண்ணுவார் இல்லைன்னா பண்ணாமல் இருப்பார் தீங்குன்றது பண்ண மாட்டார் மேலும் பார்த்த இல்லையானால் குருவுக்கு உண்டான மலர்ன்ற சொல்லக்கூடியது முல்லை மலரை சொல்கிறேன் அதை தவிர குருவுக்கு உண்டானது சந்தன மரத்தை சொல்லுவான் இதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த சந்தன மரம் தானம் கொடுக்கறது அதாவது அதாவது கொண்ட கடலை மஞ்சள் நிறம் இந்த மாதிரியான விஷயங்கள் குருவுக்கு சொல்கிறான் இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா ஒருவருக்கு குரு அந்த அளவுக்கு சரியில்லை இந்த குரு பயிற்சி கொஞ்சம் பிரச்சனைகளை இருக்குது அதனால் அவளுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து அதிகமாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது அதாவது தனம் வருமானத்திலையும் சரி அதை தவிர வந்து அவளுக்கு உண்டான புத்திர பாக்கியங்களும் சரி இல்லை புத்திரர்களால் பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி இல்லை கடன் ஏறக்கூடிய வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி கடல் கழுத்தை நெருக்கக்கூடிய வாய்ப்புகளாலும் சரி இந்த மாதிரியான எளிய பரிகாரங்களை செய்கிறது ரொம்பவும் நல்லது அதாவது என்ன அப்படின்னா முதல்ல வந்து குரு காயத்ரின்னு சொல்லக்கூடிய ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிருணி தீமகி தன்னோகுரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தரமாவது இந்த குரு அடுத்த பயிற்சி ஆறு அவர்களும் சொல்கிறது ரொம்பவும் நல்லது அது தவிர குரு பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது இந்த மஞ்ச கொண்டக்கடலை கொண்டக்கடலை வெள்ளக்கலர் கடலையை வந்து சுண்டல் பண்ணி இது பண்ணுறது அது தவிர முல்லைப்பூ சாத்துறது குரு பகவானுக்கு இல்லை தட்சிணாமூர்த்திக்கு அது தவிர வந்து மஞ்சள் கலர் வஸ்திரம் தானமாக கொழுகிறது படிக்கக்கூடிய இடங்கள் அதில் வந்து அதாவது பாடசாலைகள் இதுக்கெல்லாம் வந்து படிக்கிறதுக்குன்னு உங்களால் முடிஞ்ச விஷயத்தை தானமாக கொடுக்கறது நெய் போட்ட ஸ்வீட்டு அது வந்து வாங்கி தானமாக கொடுக்கறது அதாவது கோவிலில் வந்து நெய் போட்ட ஸ்வீட் அதாவது சக்கரை பொங்கல்னு வச்சுக்கலாம் அந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கறதன் மூலியமாக குரு கூண்டான பிரீத்தி சரி இது எப்போ பண்ணலாம் குரு கூண்டான பிரீத்தின்னு சொல்லக்கூடியது எப்போவுமே குருவின் நாளான அதாவது வியாழக்கிழமை வியாழக்கிழமை அன்றைக்கி பண்ணணும் அதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த காயத்ரி மந்திரத்தை எப்போ சொல்லணும் வியாழக்கிழமை கார்த்தால் முதல் மணி நேரம் அதாவது ஹோரைன்னு சொல்லுவோம் அதாவது சூரியன் உதித்த முதல் மணி நேரத்தை ஹோரை அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஹோரையில் முதல் மணி நேர ஹோரை அதாவது உங்களோட ஊரில் சூரிய உதயம் வந்து ஏழு மணி இருக்கலாம் இல்லை ஆறு மணி இருக்கலாம் இல்லை அஞ்சு மணி இருக்கலாம் எந்த மாதிரியான இதுவாக இருந்தாலும் சூரிய உதயத்தின் முதல் மணி நேரம் வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த இது காயத்ரி மந்திரத்தை மூணு முறை சொல்கிற இல்லையானால் உங்களுக்கு வந்த வரக்கூடிய வர வேண்டிய எந்த பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக தவிர்க்கப்படும் சரி இப்போது குரு பயிற்சி இந்த மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் போயின்னு இருக்கும் இங்கே அதாவது மேலே இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் வரலாம் அனுப்பிச்சி வைங்கோ நான் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் சந்தின்றது வந்து பார்த்தாலே இல்லையானால் மிருகசிரிஷம் ரெண்டாம் பாதம் நினைச்சுருப்பா மூணாம் பாதத்தில் இருக்கும் ராசியே மாறிடும் இது வந்து நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தின்னு சொல்லுவோம் மாதிரி லக்னத்தையும் பார்த்தேன்னா அதே மாதிரி லக்னத்தில் பார்த்தாலே இல்லையானால் விசாக நட்சத்திரம் நினைச்சிருப்பா விசாக நட்சத்திரம் துளாராசி நினச்சின்றிருப்பாள் விசாக நட்சத்திரம் விருச்சிக ராசியில் இருப்பாள் அதனால் சந்தி முதல்ல பார்க்கணும் அதே மாதிரி நட்சத்திரங்கள் எந்த நட்சத்திர பாதத்தில் நிற்கிறா அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுட்டு உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் சூட்ச்மம் இதெல்லாம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு இப்போ நடக்கக்கூடிய மாறுதல்கள் என்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறதுன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான பலன்களை நான் சொல்கிறேன் அதற்குண்டான கட்டணத்தையும் போடுறேன் அதை அனுப்புங்க அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பார்க்கலாம் ரிஷபராசிக்காரர்கள் அதாவது கிருத்திகை ரோகிணி மிருகசி ரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சுக்ரன் பொதுவாகவே பார்த்த இல்லையானால் இந்த துலா ராசிக்கும் பெரிய ஏற்றத்தை குரு பகவான் கொடுக்கறதில்லை இருந்தாலும் அவருடைய காரகத்துவத்தில் வரக்கூடிய விஷயங்களை நல்லபடியாக பண்ணுவார் இவாளுக்கு பார்த்தேனா ஒரு இமேஜ் வரும் அதாவது அவளுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வந்து எப்போவுமே குரு பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் பொதுவாகவே ஆனால் இந்த ரிஷவ ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த வருஷ பயிற்சியில் அதாவது பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போடுறாரு இவ்வளோ நாளாக பார்த்தான்னா குரு உங்களுடைய ஜென்ம ராசியில் இருந்ததுனால ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப அதிகமாக இருக்கும் யாராவது உங்களை தேவையில்லாமல் வந்து மனக்குழப்பத்துக்கு ஆளாக்குவாங்க மன அழுத்தத்தில் போவீங்க அதை தவிர உங்களுடைய ஈகோன்னு சொல்லக்கூடிய இதுவை கட் பண்ணுவாங்க அதன் மூலியமாக உங்களுக்கு மனசு கஷ்டங்கள் அதிகமாக வரும் இதெல்லாம் வந்து இந்த ஜென்மத்தில் குரு இருக்கும்போது நடந்தது இப்போ பார்த்த இல்லையானால் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல போகிறார் பெரிய விசேஷம் என்னென்னா தனஸ்தானத்துக்கு தனக்காரகன் போகிறார் தனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு அவர் வந்து தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல போயிருக்கார் இதன் மூலியமாக பார்த்த உங்களுடைய ராசிக்கு பண வருமானம் அதிகமாக இருக்கும் எந்த இடத்திலிருந்து பணம் வருதுன்னே தெரியாது அபரிமிதமான பரமா பண வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர பார்த்த இல்லைன்னா வெளிநாட்டிலிருந்து பணம் வரும் அதை தவிர ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது குடும்பம் வாக்கு தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் இதன் மூலியமாக உங்களுடைய பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அடுத்தவர்களை கவரக்கூடிய வசீகரிக்கக்கூடிய வசீகரிக்கக்கூடிய அப்படின்னா வந்து அதாவது தன்னுடைய நிலைமை விட்டு கீழே இறங்காமல் அவர்களை வந்து தன்னுடைய ஆளுமையில் கொண்டு வரக்கூடிய கட்டாயது கொண்டு வருவார் ஏன்னா குருவினுடைய பேச்சின் மூலியமாக நிச்சயமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றம் இருக்கும் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பேச்சாளர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அதுவும் வந்து அரசியல் இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்க கலைத்துறையில் இருக்கிறவங்க பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் பணம் வரவருக்கு பஞ்சம் இருக்காது எது எடுத்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு குடும்பத்தில் பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நிகழும் எல்லா வகையிலையும் பணம் வரக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது சரி இப்போ குரு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்க ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஆறாம் இடம் எட்டாம் இடம் பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்தை பார்க்குறார் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடியது ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடியதை குரு பார்க்குறார் அதனால் இவ்வளவு நாளாக உடல்நிலையில் பின்னடைவு இருந்தவா அவளுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஏற்றம் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு கடன் இவ்வளவு நாளாக இருந்ததேனால் கடன் எல்லாம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர சத்துருக்களோட வந்து உங்களுக்கு ஒரு அதாவது அவர்களே வந்து உங்களோட பேசி சரி உங்கள் உங்கக்கிட்ட பிரச்சனைகள் வேண்டாம்னு சொல்லி அவர்களே அடங்கி போகக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது ஏன்னா குரு பகவான் பார்த்தா அந்த இடத்த வந்து நிச்சயமாக எந்த ஒரு பிரச்சனைக்கும் வரவிடாமல் சுமூகமாக தீர்வை எட்டக்கூடியவர் அதனால் குரு பார்க்கக்கூடிய நன்மைன்னு சொல்லக்கூடியது அதனால் பார்த்த பெரிய ஏற்றம் கிடைக்கும் எந்த ஒரு பிரச்சினையும் லிட்டிகேஷன் கோர்ட்டு வம்பு வழக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அவுட் சைடு கோர்ட்டு செட்டில்மெண்ட்டுன்னு முடியும் அதாவது கோர்ட்டுக்கு வெளியிலேயே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி ஒரு நல்ல ஒரு முடிவை எடுத்து கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது தவிர பார்த்த உடல் நலத்தில் பின்தங்கி இருந்தால் குழந்தை நலத்தில் பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உடல் நலத்துல ஏற்றம் கிடைக்கும் பின்தங்கியவர்களுக்கு சற்று அதாவது மருத்துவத்தின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் கடன் எதற்காக புதிய கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் இருந்தாலும் கடன் நல்லபடியாக அடையக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்த குருவாகிறார் எட்டாம் இடம்னு சொல்லக்கூடியது மறைந்த ஸ்தானம் மறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடியது அதனால் வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு வெளியூர் போய் வெளிநாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு அதுவும் வந்து ஐடி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க நிச்சயமாக வெளிநாடு போய் ப்ராஜெக்ட் நிச்சயமாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் தொழில் சம்பந்தமாக புதிய வேலையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலையில் மாற்றங்கள் ஏற்படும் ஏற்றங்கள் ஏற்படும் ப்ரொமோஷன் வரக்கூடிய வாய்ப்பு வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு அது தவிர ப்ரொமோஷன் மூலியமாக அதீதமான வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த எட்டாம் இடம்னு சொல்லக்கூடாது மறைவு மறைந்து இருக்கக்கூடிய ஸ்தானம் அதனால் வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு வெளிநாட்டிலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் எட்டாம் இடத்துக்கு அதாவது பத்தாம் இடத்தை பார்க்கிற தொழில் ஸ்தானம் சொந்த தொழில் செய்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் புது புது முயற்சிகள் யுக்திகள் மூலியமாக பணம் வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா பத்தாம் இடத்துல சனியும் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கார் சனியோடு சேர்ந்து ராகுவும் இருக்கார் கோதண்ட ராகுவாக மாறுறார் அபரிமிதமான தொழிலில் பெரிய ஏற்றம் இவ்வளவு நாள் ஒரு நாலு எம்ப்ளாயீஸை வச்சு பண்ணிட்டு இருந்தவங்க இப்போ வந்து இருபத்தஞ்சி ஐம்பது நூறுன்னு அவருடைய வியாபாரத்தை பெருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அதுவர வியாபாரத்தில் பார்த்தேன்னா பெரிய அதாவது இவ்வளோ லட்சங்களில் பண்ணவாலெலாம் இப்போல்லாம் கோடீஸ்வரன் கோடிகளில் புரளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்தாலேனால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் அமையக்கூடிய வாய்ப்பு குடும்பத்தில் சுப செலவுகள் அமையக்கூடிய வாய்ப்பு பண வருமானம் அதாவது எண்ணெய் கொட்டக்கூடிய அளவிற்கு பிசிறு இல்லாமல் ஒட்டி கொண்டே இருக்கும் ராசிக்கு ஆறாம் பார்க்கறதுனால அதாவது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் பார்க்கறதுனால புது வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கடன்கள் எல்லாம் முடியக்கூடிய வாய்ப்பு புதிய கடன் எடுக்கக்கூடிய வாய்ப்பு உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு போட்டிகள் எல்லா விஷயத்திலும் பிரச்சனைகள் எல்லா விஷயத்திலும் சுமூகமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கோர்ட்டு வம்பு வழக்கு இந்த மாதிரியான விஷயங்களில் உங்களுக்கு வந்து வெளியில் அவுட் சைட் கோர்ட் செட்டில்மெண்ட் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு எட்டாம் பார்க்கக்கூடிய குரு வெளிநாடு செல்லக்கூடிய பாகியத்தை கொடுப்பார் வேலை நிமித்தமாக வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் வெளிநாட்டிலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் திடீர் பணம் லாபகரமான பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் ரேஸு லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்களில் ஜாக்பாட் இந்த மாதிரியான விஷயங்களில் எதிர்பாராத இடத்திலிருந்து திடீர் பணங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு பத்தாம் இடத்துல பார்த்தாலேயானால் பத்தில் இருக்கக்கூடிய சனியும் ராகுவையும் பார்க்கறதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் தொழிலில் பார்த்தாலேயானால் புதிய மாற்றங்களை ஏற்படுத்தி அதிகமான ந நபர்கள் வந்து தொழில் செய்ய இறங்கக்கூடிய வாய்ப்புகளும் தொழில் மூலியமாக அதிக அபிவிருத்தி இருக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக போடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தொழில்கள் டர்ன் ஓவர் ஏறக்கூடிய வாய்ப்புகள் பெரிய தொழில்களை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் சற்று சரியில்லை அப்படின்னா நீங்கள் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய திருவல்லிக்கேணியில் போய் அவர் பார்த்தசாரதியை சேவிச்சுட்டு வாங்கும் பார்த்தசாரதி அர்ஜுனனுக்கு வந்து குருவாக இருந்து பகவத்கீதையை கொடுத்ததினால அவரை வந்து குருக்கு குருவாக கருதப்படுகிறார் அதனால் வந்து சாரதியை போய் சேவிச்சுட்டு வாங்கும் அதுவும் வியாழக்கிழமையில் போய் சேவிச்சுட்டு வாங்கும் பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடுகள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் லோகா சமஸ்தா சுகினோ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐகானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்